ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குவைத்தில் வேலை செய்கிற எல்லா வெளிநாட்டவருக்கும் ரொம்ப முக்கியமான செய்தி வந்திருக்கு. அதை பற்றி தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம வீடியோவை ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குவைத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஆட்டோமேட் சேலரி மானிட்டரிங் சிஸ்டம் வந்து வரப்போகுது. அங்கே வேலை பார்க்குற தொழிலாளர்களுக்கு சம்பளம் வர்றதுக்கு லேட் ஆச்சுன்னா உடனடியாக அந்த கம்பெனிக்கு வந்து அலர்ட் மெசேஜ் போயிடும். குவைத்தில் இருக்க கம்பெனிஸ்க்கு ஸ்ட்ரிக்ட் இன்ஸ்பெக்ஷன் வந்து நடக்கும். ஃபேக் சேலரி டிரான்ஸ்ஃபரை வந்து டிடெக்ட் பண்ணிடுவாங்க. சேலரி டிலேக்கு என்ன காரணமோ அதை கண்டுபிடிச்சு அதுக்கு ஒரு சொல்யூஷன் கொண்டு வருவாங்க. நம்ம தமிழர்களுக்கு இந்தியா, நேபாளா, ஸ்ரீலங்கா, பாகிஸ்தான், பங்களாதேஷ் எல்லோருக்குமே பயனுள்ள பெரிய செய்தியாக தான் இருக்கும். சேலரி மானிட்டரிங் அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். குவைத்தில் லேபர் சிஸ்டமில் அங்கே வேலை பார்க்குற தொழிலாளர்களுக்கு சம்பளம் வந்து கரெக்டாக வருதா இல்லையான்னு ஃபர்ஸ்ட் வந்து மேனுவலாக செக் பண்ணுவாங்க. ஆனால் இப்போ வந்து அந்த மேனுவல் செக்கிங்க்கு பதிலாக கவர்மெண்ட் வந்து புதிய ஆட்டோமேட்டட் சிஸ்டம் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. நிறுவனங்களில் வேலை பார்க்குற வெளிநாட்டவர்களுக்கு சம்பளம் வந்து கரெக்டான நேரத்துக்கு அவங்க பேங்க் அக்கௌண்ட்ல கிரெடிட் ஆகுதா அப்படின்னு செக் பண்ணும். கம்பெனி வந்து சம்பளம் போட லேட் ஆக்குனாங்க அப்படின்னா இந்த சிஸ்டம் வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த கம்பெனிக்கு வந்து அலர்ட் அனுப்பிடும். இதெல்லாம் எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் வேலை பார்க்குற வெளிநாட்டவரை வந்து பாதுகாப்பு பண்ணுறதுக்காகவும், சேலரி ஃப்ராட் அப்புறம் டிலேவை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்காகவும், ஃபேக் சேலரி ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்து விசா ரெனியூவல் செய்கிறத ஸ்டாப் பண்ணுறதுக்காக இந்த சிஸ்டம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா வேஜ் ப்ரொடக்ஷன் சிஸ்டம் WPS. இது வந்து ஃபுல்லி ஆட்டோமேட்டட்னு சொல்கிறாங்க. இந்த ஃபுல்லி ஆட்டோமேட்டட் சிஸ்டம் வந்து எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பணியாளருமே அவங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டை வந்து மேண்டட்டரியாக நீங்கள் வேலை பார்க்குற நிறுவனத்தில் வந்து கொடுத்துடணும். நீங்கள் வேலை பார்க்குற கம்பெனி வந்து மந்த்லி சேலரியை வந்து அப்லோட் பண்ணுவாங்க. சிஸ்டம் வந்து சரிபார்க்கும். என்ன சரிபார்க்கும்னு பார்த்தீங்கன்னா சம்பளம் வந்து முழுசாக கொடுத்துருக்காங்களா, இல்லை டிலே ஆயிருக்கா, டிடக்ஷன் எதுவும் பண்ணியிருக்காங்களா, சேம் அமௌண்ட் வந்து கொடுத்துருக்காங்களா, அதாவது போன மாதம் வாங்கினா அதே அமௌண்ட் வந்து இந்த மாதம் கொடுத்துருக்காங்களா அப்படின்னு செக் பண்ணி பார்க்கும். ஏதாச்சும் தப்பு இருந்துச்சுன்னா டைரெக்டாக அலர்ட் மெசேஜ் போயிடும் அந்த கம்பெனிக்கு. மினிஸ்ட்ரி ஆஃப் லேபர், அப்புறம் இன்டீரியர் மினிஸ்ட்ரி, அப்புறம் public authority for man power, இது எல்லாத்துல இருந்துமே அந்த கம்பெனிக்கு வந்து ஸ்ட்ரிக்ட் நோட்டீஸ் வந்து போயிடும். நீங்கள் வந்து வெளிநாட்டு தொழிலாளராக இருந்தீங்கன்னா இந்த ஆட்டோமேஷன் சிஸ்டம் வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Salary delay வந்து குறையும். கம்பெனி வந்து சேலரியை ஸ்டாப் பண்ணி வைக்க முடியாது. ஃபேக் சேலரி டிரான்ஸ்ஃபர் வந்து பண்ண முடியாது. விசா ரெனியூவல் வந்து சேஃபாக இருக்கும். லேபர் கம்ப்ளைண்ட் ஃபைல்ஸ் வந்து ஃபாஸ்ட்டாகவே அக்செப்ட் பண்ணிடுவாங்க. பேங்க் ஸ்டேட்மெண்ட் தான் இதுக்கு எல்லாமே ப்ரூஃபாக இருக்கும். சேலரி போட லேட் ஆச்சுன்னா சிஸ்டமுக்கு தெரியும், நீ அந்த கம்பெனி வந்து எஸ்கேப் ஆக சான்ஸே கிடையாது. சேலரி போட டிலே பண்ணாங்கன்னா என்ன மாதிரியான தண்டனை வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் மந்த் வந்து சேலரி போட டிலே பண்ணாங்கன்னா அந்த கம்பெனிக்கு வார்னிங் ப்ளஸ் இன்ஸ்பெக்ஷன் பண்ணுவாங்க. செகண்ட் மந்த் வந்து டிலே பண்ணாங்கன்னா கம்பெனி ஃபைன் போட்டுருவாங்க. இதுவே கண்டினியூஸாக அவங்க டிலே பண்ணிக்கிட்டே இருந்தாங்கன்னா கம்பெனி வந்து பிளாக் லிஸ்ட்டில் போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் நியூ விசா, ரெனியூவல், டிரான்ஸ்ஃபர் இது எல்லாத்தையுமே ஃபுல்லாகவே பிளாக் பண்ணிடுவாங்க.
ஒரு சில நிறுவனங்கள் ஃபேக் சேலரி என்ட்ரி போடுவாங்க. அதாவது தொழிலாளர்களுக்கு சம்பளம் கொடுக்க மாட்டாங்க, ஆனால் பேங்க்ல ஸ்மால் அமௌண்ட் வந்து கிரெடிட் பண்ணுவாங்க. கவர்மெண்ட்டுக்கு வந்து சேலரி கிவ்வன்னு ஃபைல் பண்ணிடுவாங்க. ஆனால் இந்த புதிய ஆட்டோமேஷன் சிஸ்டம் வந்து ஃபேக் என்ட்ரியை வந்து கண்டுபிடிச்சிருவாங்க. இர்ரெகுலர் பேமெண்ட் பேட்டர்னை வந்து கண்டுபிடிக்கும். இன்ஸ்பெக்ஷன் டீம் வந்து டைரக்டாக கம்பெனிக்கு வந்துருவாங்க. கம்பெனி வந்து ஃபேக் சேலரி என்ட்ரி போட்டாங்கன்னா லார்ஜ் பெனால்ட்டி போட்டுருவாங்க. அப்புறம் வந்து விசாவை வந்து பிளாக் பண்ணிடுவாங்க. டொமஸ்டிக் ஒர்க்கர்ஸுக்கு வந்து இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சேலரி ட்ராக்கிங் வந்து மேனுவலாக இருந்துச்சு. தப்பாக கொடுத்தா கூட தொழிலாளர்கள் வந்து ப்ரூஃப் கொடுக்க முடியாது. ஆனால் இப்போ வந்து சிஸ்டம் வந்து கிராஜுவலாக ஆயிருக்கு, அதாவது ஆட்டோமேட் செய்ய போகிறாங்க. இதனால யாருக்கெல்லாம் நன்மைகள்னு பார்த்தீங்கன்னா maids, cooks, drivers, family helper இவங்களுக்கெல்லாம் எதிர்காலத்தில் சேலரி கேரண்டியோட வந்துடும். Salary delay ஆனால் ஒர்க்கர் வந்து நாடு கடத்தப்படுவாரா அப்படின்னு கேட்டால் இல்லை. அந்த கம்பெனி மேலே தான் ஆக்ஷன் எடுப்பாங்க. அந்த கம்பெனியை பிளாக் பண்ணுவாங்க. அப்புறம் அந்த கம்பெனிக்கு வந்து ஃபைன் போடுவாங்க. ஆனால் ஒர்க்கரை வந்து நாடு கடத்த மாட்டாங்க. அந்த கம்பெனி மேலே ஆக்ஷன் எடுக்கணும்னா ஒர்க்கர் வந்து கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணியிருக்கணும். ஒர்க்கர் வந்து கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணாமல் கம்பெனிக்கு சப்போர்ட் பண்ணால் ஃபியூச்சரில் ப்ராப்ளம் வரும். வெளிநாட்டவர் என்ன கவனிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய சம்பளம் வந்து நேரத்துக்கு கிரெடிட் ஆகுதான்னு செக் பண்ணுங்க. பேங்க் ஸ்டேட்மெண்ட்டை கரெக்டாக ஃபாலோ பண்ணி வைங்க. ஒரு நபருக்கு Salary delay ஆனால் ஹெச்ஆருக்கு லெட்டர் எழுதி கொடுங்க. உங்களுடைய சேலரி வரதுக்கு 2 மந்த்ஸ் டிலே ஆச்சுன்னா நீங்கள் வந்து பேம்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். ஃபேக் சேலரி பிரிண்ட் கொடுத்தாங்கன்னா அதை ரிஜெக்ட் பண்ணிடுங்க. குவைத் இப்போ டெக்னாலஜியில் மாடர்ன் கண்ட்ரியா மாறுது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேலரி ஆட்டோமேஷன் அப்டேட் ஃபாரின் ஒர்க்கர்ஸுக்கு வந்து மிகப்பெரிய பாதுகாப்பு கொடுக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.